வால்பாறையில் காட்டு யானை துரத்தி படுகாயமடைந்து உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் பத்து லட்சம், அதில் முன்பணமாக ஐம்பதாயிரம் வழங்கி ஆறுதல். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள கெஜமுடி எஸ்டேட் பகுதியில் கடந்த பத்தாம் தேதி காட்டு யானை துரத்தியதில் படுகாயமடைந்த சந்திரன் என்பவர் கோவை அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து தமிழக அரசு உத்தரவிற்கிணங்க கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவுறுத்தலின்படி கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் மற்றும் வால்பாறை நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் ஆகியோர் வழிகாட்டுதலின் பேரில் வனத்துறையின் சார்பாக வால்பாறை மானம்பள்ளி வனச்சரக அலுவலர் கிரிதரன் ஆலோசனையின்படி உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை ரூபாய் பத்து லட்சம் ரூபாயிலிருந்து முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் ரூபாயை உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு வனத்துறையினர் வழங்கி ஆறுதல் தெரிவித்துள்ளனர். மேலும் மீதமுள்ள ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விரைவில் வழங்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.